ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இலவசத்தின் விலையை ஒரு கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாமா? ஒரு ஊரில் ஒரு மிருகக்காட்சி சாலை புதிதாக தொடங்கப்பட்டது. நுழைவு கட்டணம் ரூபாய் 500 என்று நிர்ணயிக்கப்பட்டது. யாரும் செல்லவில்லை. பின்னாடி நுழைவு கட்டணம் ரூபாய் 300 என்று குறைக்கப்பட்டது. அப்பொழுதும் யாரும் செல்லவில்லை. பின் நுழைவு கட்டணம் ரூபாய் 100 என்று மேலும் குறைக்கப்பட்டது. அப்பொழுதும் யாரும் செல்லவில்லை. சிறிது நாட்கள் கழித்து மிருகக்காட்சி சாலை நிர்வாகிகள் நுழைவு கட்டணம் இலவசம் என்று அறிவித்தார்கள். உடனே ஊரே திரண்டு மிருகக்காட்சி சாலைக்கு சென்றது. மிக பெரும் கூட்டம் அங்கே நிரம்பி வழிந்தது. மொத்த கூட்டமும் உள்ளே சென்ற பின் நிர்வாகத்தினர் மிருகக்காட்சி சாலையை விட்டு வெளியே வரும் வழியை அடைத்தனர். பின் மிருகக்காட்சி சாலையில் இருந்த சிங்கங்களை கூண்டை திறந்து வெளியே விட்டனர். மிருகக்காட்சி சாலையை விட்டு வெளியே செல்ல கட்டணம் ரூபாய் 1000 என்று ஒலிபெருக்கியில் அறிவித்தார்கள். அதற்கப்புறம் என்ன, அனைவரும் சத்தம் போடாமல் ரூபாய் 1000 கொடுத்து வெளியே தப்பித்து சென்றார்கள். நண்பர்களே, ஒரு நிமிடம் சிந்தியுங்கள். வாழ்க்கையில் இலவசமாக கிடைக்கும் எதற்கும் ஒரு மிகப்பெரிய விலை உண்டு. Thank you.